எங்களுக்குள்ள முரண்பாடு இல்லை. நாங்கள் ஏதேனும் ஒரு புள்ளியில் சந்திக்கலாமா? நானும் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறேன், அங்கிருந்து ஒரு வேட்பாளர் வந்திருக்கிறார். எனவே இந்த வேட்பாளர் களமிறங்கி ஏன் நான் இந்த இந்த கலந்துரையாடலுக்கு தயார் என சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் முன்வைக்கின்ற பொது தமிழ் வேட்பாளர் என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. தமிழரசு கட்சியின் தோற்றப்பாட்டுக்கு காரணமான மலையக தமிழர்களின் குடியுரிமை பறிப்பு அவர்கள் மனதில் இருந்தால் இந்த பொது வேட்பாளர் தெரிவில் மலையக தரப்போடு, அது என்னோடு என சொல்லவில்லை, மலையகத்தில் அரசியல் செய்கின்ற எல்லா தரப்போடும் உரையாடி இருக்க வேண்டும். அவர்கள் முன்வைக்கின்ற அந்த பொதுத்தமிழர் கோட்பாட்டில் மலையக தமிழருக்கான தீர்வு என்ன என்பது தொடர்பாக அவர்கள் தான் பேசியிருக்கிறார். அவர் தமிழ் வேட்பாளராக இருக்கலாம், தமிழ் தேசிய வேட்பாளராக இருக்கலாம், வடகிழக்கு தமிழர்களின் வேட்பாளராக இருக்கலாம், ஏன் இலங்கை தமிழரின் வேட்பாளராக கூட இருக்கலாம். இலங்கை சனத்தொகை கணக்கெடுப்பில் வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டு வாழ்கின்ற தமிழர்களை இலங்கை தமிழர்கள் என்று தான் பதிவு செய்கிறார். அவர்கள் வழமையாக சொல்லிக் கொண்டு இருப்பது போல ஈழத்தமிழர்கள் என அவர்கள் பதிவு செய்யப்படவில்லை. அதே போல நானும் திட்டத்தெளிவாக இருக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அதன் பின்னரில் இருந்து அவர்கள் சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வை தான் கோரி வருகின்றனர் அல்லவா?
அந்த சமஷ்டி வடக்கு கிழக்கு மாத்திரம் அமையுமாக இருந்தால் அதில் மலையக மக்களுக்கு என்ன தீர்வு? இலங்கை சனத்தொகையில் இலங்கை தமிழர் என அடையாளப்படுத்தப்பட்டவர்களின் அரசியலை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களை பொதுத்தமிழ் வேட்பாளர் என அறிவிப்பது என்பது எங்களை எங்கே நிறுத்துவது என்கின்ற பிரச்சனை கேள்வி எங்களுக்கு வருகிறது.
மலையக உறுப்பினர்கள் அனைவரும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசாங்கத்தில் உள்ளார்கள். அவர்களில் ஒருவரை நீங்கள் ஆதரித்திருக்கலாமே. இவ்வாறு தனித்து செயற்படுவதால் பயன் இருக்கும் என நீங்கள் நம்புகிறீர்களா?
ஏன் ஒரு தனித்துவ அடையாளத்தோடு போட்டியிட முடியாது அல்லது போட்டியிடக்கூடாது?
oruvan செய்தி சேவை நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்றில் முதல் தடவையாக அதிக எண்ணிக்கை, அதாவது முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களுடன் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் எங்களுடன் இணைந்து கொள்கிறார் ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜா. வணக்கம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இலங்கை தற்போது பிரதான தளமாக மாறியுள்ளது. குழம்பியுள்ள உலக அரசியல் ஒழுங்கு தற்போது சர்வதேச நாடுகளின் மத்தியில் அரசியல் பொருளாதார பல மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் அமெரிக்க, சீன, இந்திய அரசுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. வடக்கு கிழக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான பின்னணியில் மலையக அரசியல் அரங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நீங்கள் முன்னிலையாகியுள்ளீர்கள். உங்களுடைய நோக்கம் என்ன? அது தொடர்பில் விவரிக்க முடியுமா?
நல்லது. பிராந்திய வல்லரசுகளின் அல்லது உலக வல்லரசுகளின் கவனம் இலங்கை போன்ற புவியியல் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகளில் கவனத்தை ஈர்ப்பது இது ஒன்றும் புதிய விடயம் கிடையாது. இது வழமையாக நடைபெறுகின்ற ஒன்றுதான். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கைக்குள்ளேயே ஒரு பெருங்குழப்பம் ஏற்பட்டு தற்காலிக ஜனாதிபதி ஒன்று தெரிவு செய்யப்பட்டு அதன் பின்னர் ஒரு நிரந்தர ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்கின்ற அடிப்படையில் அந்த தற்கா தற்காலிக ஜனாதிபதிக்கு முன்பதாக இருந்த நிரந்தர ஜனாதிபதி இலங்கையை விட்டு ஓடிச் சென்ற நிலையில் ஒரு ஒரு பெரும் குழப்பம். எனவே அந்த சூழ்நிலையில் அதிக கவனம் ஈர்ப்பதை நாங்கள் இன்னும் ஒரு மேலதிக விஷயமாக பார்க்கலாம். இதற்கு மத்தியில் தான் இந்த தற்காலிக ஜனாதிபதி நிரந்தர ஜனாதிபதியாக மாற்றுவதற்கான இந்த சூழலில் குழம்பி போயிருக்கக்கூடிய இலங்கையில் அந்த குழப்பம் எவ்வாறான பிரதிபலிப்புகளை செய்தது என்று பார்க்கின்ற போது அது ஒரு பொருளாதார திகில் நிலையாக வந்து ஒட்டுமொத்த நாட்டுக்குமான ஒரு பிரச்சனையாக பொருளாதாரம் தான் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் அந்த பொருளாதார பிரச்சனையை முன்னிறுத்தியதாக வருகின்ற தேர்தல் தான் இது. ஆனால் இந்த பொருளாதார பிரச்சனைக்கு முன்பதாகவே இலங்கையில் ஏற்கனவே இனப்பிரச்சினை என்கிற ஒன்று வியாபித்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் என்கின்ற பரவலடைந்திருந்த நிலையில் இப்போது இலங்கை இலங்கை எவ்வாறு இந்த தேர்தலை எதிர்கொள்ளுகிறது அல்லது எதிர்கொள்ள நேரிடுகிறது என்றால், ஏற்கனவே புரையோடி போயிருக்கிற இனப்பிரச்சினை இந்த நாட்டின் பொருளாதாரத்தை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டிருந்த நிலையில் விசேடமாக எழுந்த பொருளாதார கொரோனா பரவலோடு அதோடு முறையற்ற நிர்வாகத்தோடு எழுந்த பொருளாதார இலங்கைக்குள் ஒரு யுத்தம் இப்போது நடக்கிறது, இனப்பிரச்சினை பொருளாதாரம். எனவே ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருந்த பொருளாதாரம் மேலும் பாதிக்கப்பட்டு இலங்கை வங்குரோத்து நிலைமைக்கு சென்றிருந்த நிலையில் அதனை மீட்டெடுப்பதற்கான முயற்சியில் யார் இறங்கப் போகிறார்கள், அது எவ்வாறு கட்டமைக்கப்பட போகிறது என உள்ளூரில் தெரிவாகின்ற உள்நாட்டில் தெரிவாகின்ற ஜனாதிபதி இந்த நாடுகளில் எந்த நாடுகளோடு தங்கியிருந்து வேலை செய்ய போகிறார் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த நிலைமையில்தான் நீங்கள் சொன்னது போல பொதுத்தமிழ் வேட்பாளர் ஒருவன் களமிறங்கி இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் சொன்னது போல இலங்கை வரலாற்றில் என்கின்ற பெரிய கதைகளோடு வருகின்ற போது இருநூறு வருட வரலாற்றை கொண்ட மலையக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி முதன்முறையாக நான் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறேன்.
மலையக உறுப்பினர்கள் அனைவரும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசாங்கத்தில் உள்ளார்கள், அமைச்சு பதவிகளில் உள்ளார்கள். அவர்களில் ஒருவரை நீங்கள் ஆதரித்திருக்கலாமே. இவ்வாறு தனித்து செயற்படுவதால் பயன் இருக்கும் என நீங்கள் நம்புகிறீர்களா?
முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். நான் ஒரு மாத்திரம் அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்தவில்லை. இலங்கையின் சமகால தற்காலிக ஜனாதிபதியே சுயாதீனமாக போட்டியிடுகின்ற போது ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி, அதுவும் இருநூறு ஆண்டுகால மைல்கல்லை இலங்கையில் அடைந்திருக்கிற ஒரு சமூகம், இன்னும் தேசிய நீரோட்டத்தில் முழுமையாக தன்னை இணைத்துக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக அதனை வலியுறுத்தும் வகையில் ஏன் ஒரு தனித்துவ அடையாளத்தோடு போட்டியிட முடியாது அல்லது போட்டியிடக்கூடாது என்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். அதையும் தாண்டி இலங்கையில் இருக்கக்கூடிய இனத்துவ அடிப்படை, இலங்கை ஒரு பல்லின நாடு என வெளியிலிருந்து சொல்லலாம், ஆனால் இனத்துவமயப்பட்ட நாடு என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு. அதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல்லினம் என்பது அந்த மல்டி எத்னிக்கை ஏற்றுக்கொண்டதாக இருக்கும். இனத்துவ நிலைப்பட்ட என்கிற போது இது இவ்வாறு தான் பார்க்கப்படுகிறது என்று அந்த நிலையில் இலங்கை மலையக தமிழர்கள் இன்னுமே இலங்கை பிரஜைகளாக முழுமையாக அல்லாது இந்திய என்கின்ற அயல் நாட்டு அடையாளத்தோடு அடையாளப்படுத்தப்படுவது மாத்திரமல்லாமல் ஒரு விசேடமான தன்மை இந்த மக்களுக்கென்றே இருக்கிறது. சுதந்திர இலங்கையில் குடியுரிமை பறிக்கப்பட்டு வாக்குரிமை பறிக்கப்பட்ட ஒரே மக்கள் சமூகம் இவர்கள்தான். எனவே அந்த சமூகம் சுதந்திர இலங்கையின் முதல் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டு அந்த வரலாற்றில் முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் முற்றுமுழுதாக குடியுரிமை மறிக்க பறிக்கப்பட்டவர்களாக இருந்த நிலையில் இன்று நாங்கள் எங்களை அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. நாங்கள் இலங்கை குடியுரிமை. ஒரு காலத்தில் வாக்களிப்பதற்கு வாய்ப்பற்றவர்களாக இருந்த மக்கள் பிறகு வாக்கு கேட்பதற்கு வாய்ப்பு பெற்ற மக்களாக வந்த பின்னர் பிரதேச சபை, மாகாண சபை, பாராளுமன்றம் மாத்திரமல்ல, ஜனாதிபதி தேர்தலில் கூட போட்டியிடும் தகுதியை நாங்கள் வென்றிருக்கிறோம். முதலில் வென்றிருக்கிறோம். எது அந்த தகுதியை வென்றிருக்கிறோம். ஜனாதிபதி ஆகுவது என்பது ஆகாது என்பது முப்பத்தி எட்டு பேருக்கான பிரச்சனை. ஏன்னா ஒருவர் தான் ஜனாதிபதியாக போறார். அந்த அந்த நிலையில் தான் நாங்கள் வெற்றி பெற போகிறோமா இல்லை என்கிற, அல்லது தெரிவு செய்யப்பட போகிறோமா இல்லை என்கிற பிரச்சனை. ஆனால் இந்த சமூகம் இவ்வாறு இலங்கையிலே, சுதந்திர இலங்கையிலே ஒடுக்குதற்குட்பட்ட இந்த சமூகம், இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து இருநூறு வருடகால இலங்கையில் வாழுகின்ற சமூகம் ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிடலாம் என்கின்ற தனித்துவத்தை நிலைநாட்டுவதற்காக நான் போட்டியிடுகிறேன்.
அவ்வாறெனில் சலுகை அரசியலில் இருந்து உரிமை அரசியலுக்கு மலையக மக்கள் வர வேண்டும் என்பதை நீங்கள் கூற வருகிறீர்கள்.
நிச்சயமாக உரிமை அரசியலில் தான் மலையக அரசியல் இருந்தது. நான் சொல்லிக் கொண்டு வந்த அந்த சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் குடியுரிமை பறிக்கப்பட்ட பின்னர் அந்த குடியுரிமை மீளப்பெறுவதற்காக அவர்கள் மேற்கொண்ட முப்பது ஆண்டு கால அரசியலின் பெயர் உரிமை அரசியல் தான். அது எப்போது அமைச்சு பதவி அரசியலுக்கு எழுபத்தெட்டாம் ஆண்டுக்கு பின்னர், குறிப்பாக எண்பதாம் ஆண்டுகளுக்கு பின்னர் மாற்றப்படுகிறதோ அப்போதுதான் அவர்கள் உரிமை அரசியலை கைவிட்டு அமைச்சு பதவிகள் சார்ந்த சலுகை அரசியலுக்கு கைமாறி கட்டாயமாக பொது ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற ஒருவரை யாராவது ஒருவரை ஏ ஓ பி என்கிற ஒருவரை ஆதரித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற மாமூல் அரசியலுக்கு பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனை கட்டுடைப்பது நிச்சயமாக என்னுடைய பணி என நினைக்கிறேன். இந்த இந்த சலுகை அரசியல் என்கின்ற நிலைமையை மாற்றி அபிவிருத்தி அரசியல், உரிமைசார் அரசியல், இந்த இரண்டு சமதளத்தில் பயணிக்க வேண்டிய தேவை இருப்பதை நான் என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொது தேர்தல் பிரவேசத்தின் போதே, பாராளுமன்ற உறுப்பினராக பிரவேசத்தின் போதே வலியுறுத்தி வந்தவன். அபிவிருத்தி முக்கியம், அது ஆளுகின்ற அரசாங்கங்களோடு சேர்ந்து அதனை அடைவது என்பது வேறு விஷயம். அதற்காக எங்களது உரிமையை அடகு வைத்து, உரிமை போராட்டங்களை அடகு வைத்து நாங்கள் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. எனவே மலையகம் வகுத்து கொள்ள வேண்டிய அரசியல் பாதை என்பது உரிமை சார்ந்த விஷயங்களை முன்வைத்து அதை சார்ந்த அரசியல் கோட்பாடுகளோடு முன்னகர்வது, அதே நேரம் தங்களுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகளை அடைந்து கொள்வது என்கின்ற இரண்டு சமதளத்தையும் பேண வேண்டும் என்கின்ற கோட்பாட்டை நான் முன்வைக்கிறேன்.
நீண்ட போராட்டத்துக்கு பின்னர் வடக்கு கிழக்கில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்பட்டிருந்தார். அவருடன் கலந்துரையாடலில் ஏதும் ஈடுபட்டீர்களா அல்லது?
இல்லை, அவர்களுடன் கலந்துரையாடுவதற்கான தேவை எங்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் நிச்சயமாக எங்களுடன் கலந்துரையாடி இருக்க தேவைப்பாடு இருக்கிறது என்பது இந்த வரலாற்றில் மிக முக்கியமான அம்சம். நான் திரும்பவும் குடியுரிமை பறிப்புக்கே போகிறேன். இன்று தமிழர் பொது வேட்பாளர் என அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் தமிழரசு கட்சியின் வேட்பாளர். தமிழரசு கட்சியின் தோற்றப்பாடு என்பது இலங்கையில் மலையக தமிழருக்கு அல்லது இந்திய வம்சாவளி தமிழருக்கு குடியுரிமை பறிக்கப்பட்டதால் தான் அதில் அவர்களுக்கு இருந்த முரண்பாடு, அப்போதிருந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் கட்சியின் முக்கிய தலைவர்களான S J V Selvanayagam, G G Ponnambalam ஆகியோருக்கு இடையே இடம்பெற்ற முரண்பாடு தான் தமிழரசு கட்சியின் தோற்றப்பாட்டுக்கு காரணம் என அவர்கள் சொல்லுகிறார்.
அப்படி என்றால் தமிழரசு கட்சி இன்று ஒரு பொது வேட்பாளராக களமிறங்குமாக இருந்தால் தாங்கள் எதற்காக உருவானார்களோ உடனடி காரணம் என்ன? மலையக தமிழர்களின் குடியுரிமை பறிக்க வேண்டும். எனவே தமிழரசு கட்சியின் தோற்றப்பாட்டுக்கு காரணமான மலையக தமிழர்களின் குடியுரிமை பறிப்பு அவர்கள் மனதில் இருந்தால் இந்த பொது வேட்பாளர் தெரிவில் மலையக தரப்போடு, அது என்னோடு என சொல்லவில்லை, மலையகத்தில் அரசியல் செய்கின்ற எல்லா தரப்போடும் உரையாடி இருக்க வேண்டும். அவர்கள் முன்வைக்கின்ற அந்த பொதுத்தமிழர் கோட்பாட்டில் மலையக தமிழருக்கான தீர்வு என்ன என்பது தொடர்பாக அவர்கள் தான் பேசியிருக்க வேண்டும். எனவே அப்படியான ஒரு ஒரு தொடர்பாடலோ ஒரு உரையாடலோ மலையக அரசியல் அரங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற வகையிலோ, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலோ, வடகிழக்கு தமிழர் சார்ந்த பல்வேறு உரிமை பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேசி வருபவன், அதற்காக குரல் கொடுப்பவன் என்கின்ற வகையிலோ எந்த விதமான உரையாடலோ உரையாடலுக்கான அழைப்போ என்னோடு இடம்பெறவில்லை. மாற்று தரப்பினரோடு அவை இடம்பெற்றதா என்பது எனக்கு தெரியவும் தெரியாது. எனவே எனக்கு ஒரு கோட்பாடு இருந்தது. இந்த நான் ஏற்கனவே சொல்லி வந்த இந்த மலையக மக்களின் உரிமை சார்ந்த அரசியலை முன்வைக்கின்ற ஒரு ஒரு அரசியல் செல்நெறியை நாங்கள் மலையகத்தில் உருவாக்க வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன். இந்த நிலையிலாவது இப்போதாவது என்னோடு அவர்கள் பேசுவதற்கு தயாராக இருந்தால் நான் நிச்சயமாக அவர்களோடு இதை பற்றி கலந்துரையாட தயாராக இருக்கிறேன்.
தற்போது நியமிக்கப்பட்டுள்ள பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சியின் ஆதரவு இல்லை. சிவில் சமூக அமைப்புகள் மற்றைய தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்தே அவர் தற்போது முன்னிலையாகியுள்ளார். நீங்கள் தற்போது தமிழரசு கட்சியை குற்றம் சுமத்துகிறீர்கள். இந்த இது எந்த அளவுக்கு பொருத்தமாக அமையும்?
நான் தமிழரசு கட்சி மீது எந்த விதமான குற்றத்தையும் சுமத்தவில்லை. என்னுடைய எனக்கு தெரிகிற கண்ணுக்கு தெரிகிற வேட்பாளர் நான் அறிந்த வரையிலே தமிழரசு கட்சியின் உறுப்பினர், அவ்வளவுதான். அதற்கு அட்பால் தமிழரசு கட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகள், தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் யாரை ஆதரிக்கிறார் அல்லது சுமந்திரன் தரப்பு யாரை ஆதரிக்கிறார்கள், தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சென்று வேறு அமைப்புகளை உருவாக்கி கொண்டவர்கள், அதெல்லாம் அவர்களது உள்நா உள்ளூர் பிரச்சனை. அதை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என எனக்கு தெரிகின்ற தோற்றம், நான் சந்தித்து கையிலாக கொடுத்து வாழ்த்து தெரிவித்த அந்த வேட்பாளர் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அவர்கள் அவரை முன்னிறுத்தியது சிவில் சமூக குழுக்கள் என நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் அந்த சிவில் சமூக குழுக்களும் எங்களோடு கலந்துரையாடவில்லை, என்னோடு கலந்துரையாடவில்லை. ஏனையோரோடு கலந்துரையாடினார்களா என்பது எனக்கு தெரியாது. இப்போதும் நான் மீண்டும் சொல்கிறேன், அத்தகைய சிவில் சமூக குழுவினர் இப்போதாவது தயாரான அறிவித்தார்களாக இருந்தால் நான் பகிரங்கமாக இந்த ஊடகத்தின் ஊடாக, இந்த நேர்காணலின் ஊடாக சொல்லுகிறேன், நான் உங்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கேன். இதில் எங்களுக்குள்ள முரண்பாடு இல்லை. நாங்கள் ஏதேனும் ஒரு புள்ளியில் சந்திக்கலாமா? நானும் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறேன், அங்கிருந்து ஒரு வேட்பாளர் வந்திருக்கிறார். எனவே இந்த வேட்பாளர் களமிறங்கி ஏன் நான் இந்த இந்த கலந்துரையாடலுக்கு தயார் என சொல்லுகிறேன் என்றால், அவர்கள் முன்வைக்கின்ற பொது தமிழ் வேட்பாளர் என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் தமிழ் வேட்பாளராக இருக்கலாம், தமிழ் தேசிய வேட்பாளராக இருக்கலாம், வடகிழக்கு தமிழர்களின் வேட்பாளராக இருக்கலாம், ஏன் இலங்கை தமிழரின் வேட்பாளராக கூட இருக்கலாம். இலங்கை சனத்தொகை கணக்கெடுப்பில் வடகிழக்கு வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டு வாழ்கின்ற தமிழர்களை இலங்கை தமிழர்கள் என்று தான் பதிவு செய்கிறார்கள். அவர்கள் வழமையாக சொல்லிக்கொண்டு இருப்பது போல ஈழத்தமிழர்கள் என அவர்கள் பதிவு செய்யப்படவில்லை. அதே போல நானும் திட்டத்தெளிவாக இருக்கிறேன்.
எங்களை இந்திய தமிழர் என்று தான் பதிவு செய்கிறார்கள். நான் அதற்கு மாற்றை முன்வைத்துத்தான் இலங்கை மலையக தமிழர் என்கின்ற வேட்பாளராகவே என்னை அறிமுகம் செய்கிறேன். எனவே அது அந்த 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 புள்ளியில் நான் நிற்கிறேன். எங்களை இவ்வாறு அடையாளப்படுத்துவது தவறு, அல்லது எங்களுக்கு விருப்பமில்லை, எங்களை இலங்கை மலையக தமிழராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை என்னுடைய வேட்பாளர் முன்வைப்பிலேயே நான் அதில் செய்கிறேன். ஆனால் அதை விடுத்து தமிழ் தேசியம் சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள், வடகிழக்கு வடகிழக்கு சார்ந்த தமிழர்களின் பிரச்சனைகளை முன்னிறுத்துபவர்கள், இலங்கை சனத்தொகையில் இலங்கை தமிழர் என அடையாளப்படுத்தப்பட்டவர்களின் அரசியலை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டு அல்லது அவர்களுக்கான பிரச்சனை தீர்வை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களை பொதுத்தமிழ் வேட்பாளர் என அறிவிப்பது என்பது எங்களை எங்கே நிறுத்துவது என்கின்ற பிரச்சனை கேள்வி எங்களுக்கு வருகிறது. எனவே எங்களை எங்களது தனித்துவத்தை நாங்கள் பத்து லட்சம் பதினைந்து லட்சம் அளவான சனத்தொகை கொண்ட சமூகம், அதே நேரம் அரசியல் அபிலாஷைகளில் வேறுபட்டு நிற்கிற சமூகம். இலங்கை தமிழர் தரப்பு என்பது இலங்கையிலிருந்து பிரிந்து சென்று தன்னாட்சி அதிகாரத்தை தாங்கள் கோரப்போகிறோம் என்கிற தனிநாட்டு கோரிக்கை தீர்மானம் வைத்து, அது இப்போது மாறுபட்டிருக்கலாம் அல்லது அவர்களுக்கு அதில் அதிலும் முரண்பாடு இருக்கலாம். அவ்வாறு இலங்கையிலிருந்து பிரிந்து செல்கின்ற ஒரு கோட்பாட்டை முன்னிறுத்திய ஒரு தரப்பினர் அதிலிருந்து முற்றாக வெளிவந்து விட்டார்களா இல்லை என்பது தொடர்பான ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாமல், அதற்கு முன்பதாக அவர்களது போராட்டம் நடத்துவதற்கு முன்பதாக இலங்கையில் குடியுரிமை பறிக்கப்பட்டதன் காரணமாக இலங்கையில் பிரஜா உரிமை கோரி இலங்கையிலிருந்து பிரிந்து செல்லாமல், நீங்கள் எங்களுக்கு பிரஜா உரிமை நீக்கியது தவறு, எங்களை இலங்கையில் குடியுரிமையாளர் ஆக்குங்கள் என நாட்டுரிமை போராட்டத்தை அவ்வாறு நடத்திய, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது, ஒரு முற்றுமுழுதான முரணான வித்தியாசம். இலங்கையிலிருந்து பிரிந்து போவதற்கான கோரிக்கை அவர்களுடையது, இலங்கையோடு சேர்ந்து வாழ்வதற்கான கோரிக்கை எங்களுடையது. இப்படி இரண்டு முரண்பட்ட நிலையிலிருந்த இருக்கக்கூடிய அரசியல் அபிலாஷை கொண்டவர்கள் ஒருபுறம் இந்த இலங்கையோடு சேர்ந்து இயங்கி போவதற்கான கோரிக்கையை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடாத்தி குடியுரிமை பெற்ற மக்களை இலங்கையிலிருந்து பிரிந்து செல்கின்ற கோட்பாட்டோடு சேர்த்து பொது தமிழர் என அடையாளப்படுத்துவது நாங்கள் இதுவரை கட்ட கட்டமைத்து வந்த அடையாள அடையாளம் சார்ந்த அரசியல் சார்ந்த பிரச்சனையை கேள்விக்குட்படுத்துவது. எனவே அவர்களது உரிமையை கோரி அவர்களது பொது வேட்பாளர் நிறுத்துவதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் பொதுத்தமிழ் வேட்பாளர் என அவரை அடையாளப்படுத்துவதில் எனக்கு பூரணமான முரண்பாடு உண்டு. அது பற்றி தான் பேசலாம்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அதன் பின்னரிலிருந்து அவர்கள் சமஷ்டி முறையிலான ஒரு தீர்வை தான் கோரி வருகின்றனர் அல்லவா?
அந்த சமஷ்டி வடக்கு கிழக்கு மாத்திரம் அமையுமாக இருந்தால், அப்படித்தான் அவர்கள் கோருவாராக இருந்தால், அதில் மலையக மக்களுக்கு என்ன தீர்வு? உரையாட வேண்டிய புள்ளி. நான் அதான் இவர்களுக்கான உரையாடை தடா தயார் தயாராக இருக்கிறேன் என்பது நான் பேச வேண்டிய புள்ளிகள், நாங்கள் பேசிக்கொள்ள வேண்டிய புள்ளிகள் இருக்கிறது. நீங்கள் அதை சமஷ்டி முறை அவர்கள் கோருகிறாள் என்பதற்காக அதற்கு முன்னதாக வழங்கப்பட்ட தீர்வை பற்றி பேசுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுகளில் முன்வைக்கப்பட்ட மாகாண சபை முறைமை இந்த வடகிழக்கில் நடந்த யுத்தத்தை அடிப்படையாக வைத்து அதற்காக இந்தியாவின் மத்தியஸ்தோடு தான் அது அந்த தீர்வு வைக்கப்படுகிறது.
அவ்வாறு முன்வைக்கப்பட்ட அந்த மாகாண சபை முறைமை தீர்வில் மலையக மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். மலையக மக்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை. மறுபுறமாக சொன்னால் அவர்கள் மாகாண சபை முறைமையை நிறுவிக்கொள்வதற்காக நாங்கள் பிரதேச சபை முறைமையில், உள்ளூராட்சி முறைமையிலிருந்து கூட விடுபட்டோம் என்பதை அவர்கள் கண்டுகொள்ளாமலே விட்டார்கள். அதை விரிவாக எனக்கு சொல்ல முடியும். அதாவது மாகாண சபை முறைமை அறிமுகம் செய்யப்படுவதால் அதற்கு அதனை சக்திமயப்படுத்துவதற்கு, அதனை வலுவூட்டுவதற்காக அதுவரை இருந்த கிராம சபை முறை, கிராமோதய முறை அல்லது கம்சபா முறைமை எனப்படுகின்ற அந்த முறைமை பிரதேச சபை முறைமையாக மாற்றப்படுகிறது. அதான் ரெண்டு ஒரே ஆண்டு தான் திருத்தம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதற்கு சக்திப்படுத்துவதற்கு தான் அது. ஆனால் என்ன நடக்கிறது என்றால் கம்சபா முறைமை பிரதேச சபை முறைமையாக மாற்றப்படுகின்ற அதே ஆண்டு பெருந்தோட்ட பகுதிகளுக்கு பிரதேச சபை வேலை செய்ய முடியாது என கம்சபா முறைமையில் இருந்த அதே சட்டம் அப்படியே பிரதேச சபையாக மாறுகிறது. எனவே வடக்கு கிழக்கை பூர்வீகமாக கொண்ட அந்த சமூகத்தினர் மாகாண சபை முறைமை என்கின்ற ஒரு புதிய முறைமைக்குள் உள்வாங்கப்படுகின்ற அதே நேரத்தில் அந்த காரணங்களுக்குள்ளாகவே உருவாக்கப்படுகின்ற அல்லது திருத்தம் செய்யப்படுகின்ற பிரதேச சபை சட்டத்திலிருந்து கூட இந்த மக்கள் விலக்களிக்கப்படுகிறார்கள் என்பது கண்டுகொள்ளப்படாமலே மாகாண சபை முறைமை நிறைவேறுகிறது. எனவே இதற்கு முன்வைத்த மாகாண சபை முறைமையிலேயே எங்களுக்கு தீர்வில்லை. இனி வரப்போகின்ற சமஷ்டிக்கு என்ன தீர்வு என்பது எங்களோடு உரையாடப்படவில்லை என்றால் எப்படி நாங்கள் அந்த பொதுத்தமிழை ஏற்றுக்கொள்வது? இது ஒரு பிரச்சனை. இதற்கு அப்பால் சென்று திம்பு கோட்பாடில் கோட்பாட்டு பேச்சுவார்த்தையில் அவர்கள் எங்களது நாடற்றவர் பிரச்சனைக்கு தீர்வு வைத்ததாக இருக்கட்டும், அதற்கு முன்பதான பல்வேறு சந்தர்ப்ப தமிழர் விடுதலை கூட்டணியில் சேர்ந்து இயங்கியதாக இருக்கட்டும், அதற்கு முன்பதாக அந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைந்திருக்கிறோம். அந்த அந்த புரிதல் எங்களுக்கு இருக்கிறது. மறுபுறமாக நான் சொன்னால் மலையக தரப்பிலும் ஒரு இதில் ஒரு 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 பிரச்சனையை நான் சொல்கிறேன். அந்த பக்கத்தை மாத்திரம் தவறாக சொல்லாமல் மலையக தரப்பு, அரசியல் தரப்பு மிக ஆரம்ப காலகட்டங்களிலிருந்தே வடகிழக்கு சார்ந்த மக்களின் பிரச்சனையோடு பேசப்படுகின்ற அரசியல் தீர்வுகளில் தாங்களும் பங்காளிகளாக இருந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பல உதாரணங்கள் உண்டு. தமிழர் விடுதலை கூட்டணி, அதாவது த அவர்கள் தனி நாட்டு தீர்மானத்தை எடுப்பதற்கு முன்பதாக உருவாக்கப்பட்ட தமிழர் விடுதலை கூட்டணியில் G G Ponnambalam, S J V Selvanayagam, Soumyamoorthy Thondaman மூன்று பேரும் தான் தலைவர்கள். எனவே தமிழர் ஐக்கிய விடுதலை முன்னணியாக அது வருகிற போது, எனவே அப்போது சமத்துவமாக மலையக தமிழர்களும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு அடையாளம். சௌமியமூர்த்தி தொண்டமான் தொடர்பான எனது விமர்சனங்களுக்கு அப்பால் அவரது மலையக தலைவராக அங்கே பங்கெடுத்திருக்கிறார். அதற்கு பின்னதாக ஜே ஆர் ஜெயவர்தன் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற இந்த இனப்பிரச்சினை தீர்வுக்கான சர்வகட்சி மாநாடுகள், வட்டமேசை மாநாடுகள் எல்லாம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அது அவெல்லாம் நடந்திருக்கிறது. சந்திரசேகரன் அவர்கள் மறை மறையும் வரை இலங்கையில் இனப்பிரச்சினை சார்ந்து பேச்சுவார்த்தை மேசைக்கு போகும்போது ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் முஸ்லிம் தரப்பில் போகும்போது சந்திரசேகரன் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக, மிகவும் துரதிர்ஷ்டவசமாக ரெண்டாயிரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே ஒரு பக்கம் யுத்தம் நடந்தது, சமாதான பேச்சுவார்த்தைகள் நடை நடைபெ நடைபெறவில்லை அல்லது அது வேறு திசைக்கு போனால் என்றாலும் கூட அத்தகைய ஒரு பிரதிநிதித்துவத்தை செய்வதற்கு மலையக தரப்பிலே தலைவர்கள் இல்லை.
அதற்கு பின்னர் வந்தவர்கள் தங்களது அமைச்சு பதவி சார்வதற்காகவோ அல்லது தங்களது பாராளுமன்ற பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக வடகிழக்கு தரப்புகளோடு உறவை பேணி வந்தார்களே தவிர சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்களோ சந்திரசேகரன் அவர்களோ பேணி வந்த அந்த சமதளத்தில் அமர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்கின்ற போது, ஒரு வட்டமேசை மாநாடு நடக்கின்ற போது அல்லது மாகாண சபை திருத்தம் நடக்கின்ற போது அங்கே ஒரு பிரதிநிதியாக சென்று பேசக்கூடிய தலைமைத்துவத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம். அதனை கட்டமைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. அதனைத்தான் மலையக அரசியல் அரங்கம் பூர்த்தி செய்கிறது. அதுதான் இந்த வேட்பாளரின் அடையாளம்.
ஆக சிறகுகள் சின்னத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையாக உள்ளீர்கள். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் பற்றி ஏதேனும் கருத்துக்கள் உண்டா?
நிச்சயமாக நாங்கள் இரண்டு விஷயங்களை நாங்கள் முன்னிறுத்துகின்றோம். நாங்கள் இரட்டை தேசிய கோட்பாட்டு நிலையிலிருந்து எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைக்கிறோம். முதலில் நாங்கள் முழுமையான இலங்கை பிரஜைகளாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். Meaningful citizen of Sri Lanka என்பதாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த மலையக தமிழர் இனம், இலங்கை மலையக தமிழர் இனம் என்போர் இலங்கையில் வாழக்கூடிய ஏனைய சமூகத்திலுமிருந்து ஏ ஏதேனும் ஒரு வகையில் பிற்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்தால் வைக்கப்பட்டிருந்தால் அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் நான் சொல்லவில்லை, ஏதேனும் முறைமைகள், தேசிய முறைமைகள் எங்கள் பிற்படுத்த அதனை நாங்கள் வரிசைப்படுத்துகின்றோம். வரிசைப்படுத்தி அதான் எங்களை அவர் அதனை அதனை சரி செய்து இலங்கை அரசு ஏனையோருக்கு பிரச்சனை இருந்தாலும் அந்த சமதளத்தில் எங்களையும் வைக்க வேண்டும். அதிலிருந்து நாங்கள் இலங்கையராக பயணித்து முன்னோக்கி செல்வதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது இந்த இரண்டு விடயங்களையும் வலியுறுத்தியதாக இலங்கை மலையக தமிழர்களை இலங்கையின் முழுமையான குடியுரிமையாளர்களாக ஏற்றுக்கொள்வதற்கான முன்மொழிவை செய்து, அதே நேரத்தில் தேசிய மட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்காக தேசிய ரீதியாக எடுக்க வேண்டிய தீர்மானங்கள், அதிகார பகிர்வு தொடர்பான விடயங்கள், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தொடர்பான விடயங்கள்லாம் எங்களது நிலைப்பாடுகள் என்னவாக இருக்கின்றன என்பது தொடர்பான முன்வைத்து நாங்கள் விரைவிலே அதனை தயாரித்து சக வேட்பாளர்களுக்கு நிச்சயமாக நான் வழங்க இருக்கிறேன். அதே போல கொள்கை வகுப்பாளர்களாக நாங்கள் அடையாளம் காணக்கூடிய தனிநபர்கள், அமைப்புகள், நிறுவனங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதே போல நாட்டின் சகல மத தலைவர்களுக்கும் கூட, சர்வதேச நிறுவனங்களுக்கும் கூட எங்களது விஞ்ஞாபனத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம்.
இருநூறு வருடகால போராட்டத்தை உலகுக்கு எடுத்துரைக்க ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள மயில்வாகனம் திலகராஜா அவர்கள் இன்று எங்களுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். இத்தனை வேலைப்பளுவுக்கு மத்தியிலும் எங்களுடன் கலந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் மற்றுமொரு வாக்குறுதி நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ளலாம். நன்றி.